Praise the Lord. Good morning. Karthar Nallavar, அவர் கிருபை என்றும் உள்ளது. எசேக்கியேல் 37ஆம் அதிகாரம் 4ஆம் வசனம். உலர்ந்த எலும்புகளே, கர்த்தருடைய வார்த்தையை கேளுங்கள். எசேக்கியேல் 37ஆம் அதிகாரம் 4ஆம் வசனத்தின் பின்பகுதி. எசேக்கியேல் தீர்க்கதரிசி சொல்கிறார், கர்த்தருடைய கை என்மேல் அமர்ந்து, கர்த்தர் என்னை ஆவிக்குள்ளாக்கி வெளியே கொண்டு போய் எலும்புகள் நிறைந்த ஒரு பள்ளத்தாக்கின் நடுவில் நிறுத்தி, அவர் என்னை நோக்கி, மனுபுத்திரனே, இந்த எலும்புகள் உயிரடையுமா என்று கேட்டார். அதற்கு நான், கர்த்தராகிய ஆண்டவரே, தேவரீர் அதை அறிவீர் என்றேன். அப்பொழுது அவர், நீ இந்த எலும்புகளை குறித்து தீர்க்க தரிசனம் உரைத்து அவைகளை பார்த்து சொல்ல வேண்டியது என்னவென்றால், உலர்ந்த எலும்புகளே, கர்த்தருடைய வார்த்தையை கேளுங்கள். கர்த்தராகிய ஆண்டவர் இந்த எலும்புகளை நோக்கி, இதோ நான் உங்களுக்குள் ஆவியை பிரவேசிக்க பண்ணுவேன், அப்பொழுது நீங்கள் உயிரடைந்து நான் கர்த்தர் என்று அறிந்து கொள்வீர்கள் என்று உரைக்கிறார் என்று சொல் என்றார். எனக்கு கட்டளையிட்டபடியே நான் தீர்க்க தரிசனம் உரைத்தேன். நான் தீர்க்க தரிசனம் உரைக்கையில் ஒரு இரைச்சல் உண்டாயிற்று. இதோ அசைவுண்டாகி ஒவ்வொரு எலும்பும் தன் தன் எலும்போடே சேர்ந்து கொண்டது. நான் பார்த்து கொண்டிருக்கையில் இதோ அவைகள் மேல் நரம்புகளும் மாமிசமும் உண்டாயிற்று. மேற்புறம் எங்கும் தோலினால் மூடப்பட்டது. ஆனாலும் அவைகளில் ஆவி இல்லாதிருந்தது. அப்பொழுது அவர் என்னை பார்த்து, நீ ஆவியை நோக்கி தீர்க்க தரிசனம் உரை, மனுபுத்திரனே, நீ தீர்க்க தரிசனம் உரை என்றார். ஆவியை நோக்கி, கர்த்தராகிய ஆண்டவரால் எனக்கு கற்பிக்கப்பட்டபடியே நான் தீர்க்க தரிசனம் உரைத்தேன். அப்பொழுது ஆவி அவர்களுக்குள் பிரவேசிக்க அவர்கள் உயிரடைந்து காலூன்றி மகா பெரிய சேனையாய் நின்றார்கள். கர்த்தருடைய தீர்க்க தரிசன வார்த்தைக்கு உலர்ந்த எலும்புகளுக்குள் அசைவு உண்டாகி தன் தன் எலும்புகளோடு ஒன்று கூடின. அவைகளின் மேல் நரம்புகள் உண்டாகின, மாமிசத்தால் ஆன தசைகளும் உண்டாகின. அவைகளின் மேற்புறம் எங்கும் தோல் உண்டாகி மூடிக்கொண்டது. ஆனால் அதற்குள் ஆவி இல்லாததினால் மீண்டும் கர்த்தருடைய தீர்க்க தரிசன வார்த்தை உண்டாகி அதற்குள் ஜீவன் வந்து உயிரடைந்து எழுந்து நின்றது. கர்த்தருக்கு பிரியமானவர்களே, இதை கேட்டுக்கொண்டிருக்கிற நம்முடைய வாழ்க்கையில் அநேக காரியங்கள் உலர்ந்து போயிருக்கலாம். எல்லாம் முடிந்தது, இது எப்படி ஆகும் என்று தூக்கி எறியப்பட்டு உடைந்து போயிருக்கலாம். நம்முடைய பொருளாதாரம் உலர்ந்து போயிருக்கலாம். நம்முடைய வேலைப்பகுதி உலர்ந்து போயிருக்கலாம். நம்முடைய உடல் சுகவீனத்தால் உலர்ந்து போயிருக்கலாம்.
கர்ப்பம் உலர்ந்து போயிருக்கலாம், உறவுகள் உலர்ந்து போயிருக்கலாம், நாம் நம்பினவர்களால் நம்முடைய வாழ்க்கை உலர்ந்து போயிருக்கலாம், மனிதர்களின் பொய்யான வார்த்தைகளையும் வாக்குறுதிகளையும் நம்பி நாம் உலர்ந்து போயிருக்கலாம், நெருங்கியவர்களின் வஞ்சனையாலும் துரோகத்தாலும் உலர்ந்து போயிருக்கலாம். எந்த நிலையில் உலர்ந்து உடைந்து போய் முடியாது ஆகாது என்ற நிலையில் இருந்தாலும் கர்த்தருடைய ஒரு வார்த்தை, ஒரு தீர்க்க தரிசன வார்த்தை நமக்கு உண்டானால் நம்முடைய வாழ்க்கையில் உலர்ந்து போன இடத்தில் கர்த்தர் நமக்கு கொடுத்த தீர்க்க தரிசன வார்த்தைகளை விசுவாசத்தோடு சொல்வோமாகில் நம்முடைய வாழ்க்கையில் எந்தெந்த பகுதி உலர்ந்து போய் உடைந்து போய் இருக்கிறதோ இருந்ததோ அவைகள் எல்லாம் ஒன்று சேரும். உருவாக்க முடியாது, முடிந்தது என்ற நிலை மாறி எல்லாமே உருவாக்கப்படும். மாற்றமே இல்லாத, அசைவே இல்லாத சூழ்நிலைகள் எல்லாவற்றிலும் ஒரு அசைவு உண்டாகும். உயிரற்ற உலர்ந்த எலும்புகளுக்கு உள்ளே கர்த்தருடைய வார்த்தை நிறைவேற்றப்படுமானால் கர்த்தருடைய கிருபையால் ஜீவனை பெற்ற நமக்குள்ளும் கர்த்தருடைய வார்த்தை உண்டாகி உருவாகி உலர்ந்தவைகளை ஒன்று கூட்டி உருவாக்கி அசைவை கொடுத்து அதிசயத்தை அற்புதத்தை செய்து நம்முடைய வாழ்க்கையிலும் கர்த்தருடைய வார்த்தை நிறைவேறியே தீரும். எனவே ஜெபத்தில் தரித்திருந்து கர்த்தருடைய வார்த்தையை பெற்று உலர்ந்து போன பகுதியில் கர்த்தருடைய தீர்க்க தரிசன வார்த்தையை சொல்லி ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே எல்லாம் முடிந்தது என்று நினைத்த சத்துருக்களுக்கு முன்பாக எழுந்து நின்று அசைந்து ஆடி பாடி கர்த்தருடைய நாமத்தை துதித்து மகிழ்ந்து சுகித்திருப்போம். ஆமென். ஜெபிப்போமா? சர்வ வல்லமை உள்ள சேனைகளின் தேவனாகிய கர்த்தாவே, உம்முடைய தீர்க்க தரிசன வார்த்தைகளுக்கு உலர்ந்த உடைந்த எலும்புகள் ஒன்று சேருமானால் உம்முடைய வார்த்தைகள் எங்களுடைய வாழ்க்கையில் எந்தெந்த பகுதியில் நாங்கள் உலர்ந்து போய் உடைந்து போய் இருக்கிறோமோ அந்தந்த பகுதியில் உம்முடைய வார்த்தை செயல்பட்டு எங்களுக்குள் அசைவையும் அற்புதத்தையும் செய்யும்படியாக ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் இன்ப நாமத்தில் ஜெபிக்கிறோம். கர்த்தாவே, இந்த நாளை நீர் எங்களுக்கு கொடுத்ததற்காய் நன்றி. இந்த நாளிலும் பிறந்த நாள் மற்றும் திருமண நாள் காண்கின்ற யாவருடைய வாழ்க்கையிலும் எந்தெந்த இடங்களில் அவர்கள் உலர்ந்து போய் இருக்கிறார்களோ அந்தந்த இடங்களில் அவர்களுக்கு ஒரு அசைவையும் அற்புதத்தையும் செய்ய வேண்டும் என அவர்களுக்காக நாங்கள் ஜெபித்து அவர்களை வாழ்த்தி ஆசீர்வதிக்கிறோம் நல்ல பிதாவே. ஆமேன், ஆமேன். Karthar Nallavar, அவர் கிருபை இன்று முழுவதும் நம்மோடு கூட இருப்பதாக. ஆமேன்.